ரெமோவாக காதல் தூது, கருவை கலைக்கும் வரை அம்பி, கலைத்த பின் அந்நியன். இரத்த சொந்தமே எதிரியான கதை, யாரும் இல்லாத வீட்டில் பயங்கரம், கதறி துடித்த பெண்கள்.
ஏய், நான் ரெகுலராக வாங்குற நியூஸ் பேப்பர் பார்த்தா காணோம்.
தெரில.
தெரிலையா? ஒன்ட்ட போய் கேட்டேன் பாரு. எவன் இதெல்லாம் இங்கே வச்சது?
டேய் நிறுத்துடா. இவ்வளோ நியூஸ் பேப்பருக்கு ஏதோ ஒன்று படிச்சு போனதுன்னா எல்லாத்தையும் கழிச்சு போட்டுருக்கிற.
ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரில் வர ஏதோ ஒரு நியூஸ்லாம் நல்லா படிக்க முடியாது. எனக்கு தேவையானதான் நான் படிப்பேன்.
ஏதோ ஒரு நியூஸா? எல்லாமே நியூஸ் தான்டா.
அதெல்லாம் மற்ற பேப்பரில். நீ படிக்கிற நியூஸ் பேப்பரில் வெறும் இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஆனால் நான் படிக்கிற நியூஸ் பேப்பரில் அதுக்கு பின்னாடி இருக்க பாலிடிக்ஸ் இருக்கும். நீ படிக்கிற நியூஸ் பேப்பரில் வெறும் பிரச்சனையாக போடுவாங்க. ஆனால் நான் படிக்கிற நியூஸ் பேப்பரில் அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் போடுவாங்க. நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க என்ன பார்க்கணும், எதை பார்க்கணும், அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக காட்டுறது ஒரே நியூஸ் பேப்பர் தான். எங்கே போச்சுன்னு தெரியல.
அது என்ன நியூஸ் பேப்பரா?
அதை தாண்டா காணோம். எந்திரிச்சு தேடுறா, உட்காந்துருக்கான் அப்படியே.
சே, வந்துட்டு தொல்லையா போச்சு. டேய், இங்கே ஒன்று இருக்கு, இதுவான் பாரு.
அது இதுனா எதிரா பேரை சொல்கிறா.
ஊடக உலகில் உண்மையின் பேரொலி. தீக்கதிர்.
இதாண்டா.
செய்திக்கு நடுநிலை கிடையாது. நடுநிலை என்பது ஏமாற்று. இது தொழிலாளர்கள் பக்கம் நிற்கும், விவசாயிகள் பக்கம் நிற்கும் உண்மையான மாற்றத்திற்கான நாளிதழ். ஆம், இது உழைக்கும் மக்களுக்கான நாளிதழ். நமது நாளிதழ் தீக்கதிர். ஊடக உலகில் உண்மையின் பேரொளி. வாங்குவீர், வாசிப்பீர், தீக்கதிர் சந்தாதாரராவீர். ஆண்டு சந்தா ரூபாய் 2000. தீக்கதிர், ஊடக உலகில் உண்மையின் பேரொளி.